என்ன என் இடம் தான் சொல்லிட்டேன், உங்கள் இடம் தான்.
உன் இடத்துல நீ அளந்து அநாகரிகம் பண்ணிட்ட.
நான் இடம்னே சொல்லலை.
என்ன சொன்ன நீ? திரும்ப
அதுதான் இப்போ சொல்றேன் மாமா.
இல்லை இல்லை, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, என்ன பண்ணணுன்ற
எனக்கு கொடுத்தா எடுக்க தெரியுமாம்மா?
எப்போ சொல்லு? ஆ
இது சொல்லு. எடு
எனக்கு கொடுத்தா
இல்லை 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 இப்போ சொல்லு, இப்போ
எடு எடு
எனக்கு எனக்கு கூட
சொல்லு.
எடு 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 எடு
வீடியோ எடுக்க தெரியுமாம்மா? எனக்கு கூட
சொல்கிறேன் ஐயா,
என்ன சொல்றேன்
வீடியோ எடுக்க தெரியும்.
எடு, என்ன பண்ணணும் சொல்லு.
திரும்ப சண்டை இப்போ.
நான் என்ன சொல்றேன் மாமா, நீங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றது
ஆஹா வேணாம்
சொல்லு, என்ன பண்ணணும்?
கேளுங்க ஒரு நிமிஷம்.
நீங்கள் என்ன மாமா சொல்கிறீங்க?
இப்போ.
ஏன் பிச்சு போட்ட?
ஆ இதுதான் இதுதான் நான் கேட்கறது.
அது ஏன் மாமா எனக்கு கோர்ட் அது மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்கா?
நான் என்ன சொல்றேன், நியாயம்
ஆமாம், நீ கேளு, இப்போ கேளு,
கோர்ட்
நியாயத்தை பேசி
இப்போ
அது மாதிரி ஆர்டர்
முடிவெடுக்கணும்னு
கேளு, இப்போ கேளு,
கொடுத்துருக்கா?
நான் சொல்றேன். நான்
இப்போ கேளு.
கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கா?
ஆமாம், நேற்று தான் கொடுத்தாங்க, நேற்று தான் கொடுத்தாங்க.
அளக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. மற்றபடி எந்த இதுவும் வந்து என்கிட்ட சொல்லலை. எனக்கு தெரியணும்ல, எங்கள் வக்கீலுக்கும் தெரியணும், எனக்கும் தெரியணும்ல.
சரி சரி. ஆ இப்போ
ஆ
சரி, இங்கே கால் பண்ணு.
கோர்ட்டு முடிவு வேணும்.
ஆமாம்,
ரைட்டு.
சரி, கால் பண்ணு.
நான் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
நம்ம சண்டை சாடி எதுவும்
அளக்கிறதுன்னு வந்து
நீ நீ என்ன சொன்னி
பேசல.
நான் ஏதாச்சும் சொன்னேனா?
அதே அப்படியே சொல்லு. இந்த
இப்போ இப்போ நீ சொல்லு,
நான் என்ன மாமா சொல்லிட்டேன்னு
நாங்கள்
சொல்லு.
சொல்லு மாமா நீ.
நான் மாமன் கிடையாது,
அதில் அடிக்க தான் முடிவு இல்லை.
ம் சரி மாமா, சரி.
இதில் நடலாம் ஏன் இடம்
நான் என்னன்னு பேசிட்டு உங்ககிட்ட.
ஏதோ ஒன்னாலும் பண்ணு மாமா. நான் என்ன சொல்றேன்,
தேவடியா பையன் நான்.
என்ன நான் ஒன்று கேட்டேன் அப்படி
நமக்குன்னு ஒரு நியாயம் ஒண்ணு இருக்குதுல்ல,
ஆமாம்,
அதுதானே.
அந்த
எப்போ மாமா?
அன்னைக்கு
நீ இப்போ
நியாயத்தை பேசிட்டு போனா சொல்றேன்.
எங்க கண்ணை
என்ன சொன்ன?
நான்
சத்தனைக்கு,
கோர்ட்டு முடிவு வேணும்னு.
ம்
கண்ணை சத்தனைக்கு.
கோர்ட்டு முடிவு நான் கேட்கல,
கிடையாது மாமா. நீங்களாக ஒன்று செட் பண்ணா அதுக்கு நான்
ம்
இல்லை இல்லை இல்லை, நான் தான்
ஆர்டர் பண்ணி
பொறுப்பா மாமா?
பக்கத்துலேயே கேட்குறேனே.
ஆ நான் நான் கூட எடுப்பேன் மாமா வீடியா.
கட்டிட்டேன், அதுக்கு ஒரு நியாயம் இருக்குல்ல,
நியாயம் எதுக்கு?
நான் எடு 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 எடு.
நியாயம்
நான் என்ன
நான் கூட
உட்காந்து பேசி முடிவு பண்ணிக்கலாம் தான் சொல்றேன் நான்.
நான் என்ன தப்பாக சொன்னேன்? எடு.
நின்று பேச.
இப்படியே இப்படி செல்லே பிடிச்சிருந்தா எப்படி என்ன ஆகுறது இது?
அதுதான் என்ன நியாயம் சொல்லு.
நீ
அந்த நியாயம் சொல்லு.
ஏன்னா இப்படியே செல்லு மாற்றி மாற்றி பிடிச்சிருந்தா என்னதான் பண்ண போறீங்க நீங்க?
நீ ஏன் அதை எடுத்து இப்படி சொல்கிற? அது இப்படி,
விட்டுட்டு வேலை நடக்க வேண்டிய வேலையை பாருங்க.
அது எதுவும் இப்படியே
ஏன்னா
டேய்
இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இல்லை, நாம் போன பிறகு அவ கீச்சு போகிறது.
ஏன்னா இப்படி செல்லே இப்படி மாற்றி மாற்றி கடைசி வரைக்கும் பிடிச்சிருந்தா என்ன ஆகுறது இது?
மாமா இப்போ நான் எதுவுமே சொல்லல. இப்போ நீங்கள் இதில் ஒட்டணும்.
டேய் நீ எதிர்க்கே கீச்சு போடுறது நல்லது.
இல்லை இல்லை மாமா, நான் கேட்க தப்பு சொல்ல.
நீ எதுவும் தெரியல.
இல்லை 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 விடு விடு விடுடா.
நீங்கள் நீங்கள் எடுக்காதீங்க, நான் விட மாட்டேன்,
சரி,
ஏ எது
விடு விடு விடு, கொண்டா கொண்டா, நான் வச்சு நான் மடிச்சு வச்சுக்கிறேன், கொண்டா
நான் விட மாட்டேன்.
ஏ ஐயோ விடியா.
இரு இரு இரு, வேணாம்
நான் வச்சுக்கிறேன், விடு,
நீங்கள் வந்து
வேணாம்,
நான் வச்சுக்கிறேன், விடு. ஏன்
இதுக்கு ஆர்டர் யார்
என்னது
போட கோவப்படுற?
கொடுத்தது?
இரு இரு.
ஏது இது நாங்கள் வாங்கி நான் எங்கள் இடம்டா, எங்கள் இடம் விடுவேன்.
இதுக்கு ஆர்டர் யார் கொடுத்தது? இதை மாதிரி எனக்கு தெரியணுங்க, எனக்கு தெரியணும். நீங்கள் எடுக்கிறது போய் தப்பு இல்லை.
நீ கட்டி நீ எங்கள் இடம்னு சொல்கிற, அப்படி எப்படி நீ ஆர்டர் கொடுக்கணும்?
நான் அதான் சொல்கிறேன். யார் இது?
நீ எங்கள் இடம் தான் சொல்கிற.
இதுக்கெல்லாம் அவங்க சொல்ல கிடையாது, வந்து ஒட்டுவாங்க அப்படிலாம் சொல்ல கிடையாது.
சரி சரி, இரு இரு இரு, வேணாம் விடு.
புரியுது?
உனக்கு கல் பிடிங்க போட சொல்லி ஆர்டர் யார் கொடுத்தது?
யாரும் பிடிங்க போடலையே,
இல்லை அதால் பிடி பிடி போட்டு வச்சுருக்காரு.
போட்டுக்கிறியா அந்தாண்ட?
பிடிங்க போடல மாமா. இது சும்மா அப்படியே நட்டாங்க. பையன் போய் இப்படி வச்சோன்னு என் பசங்க மேலே இருந்துச்சு.
கீழே வந்து போச்சு.
நான் என்ன இதை நான் கை வச்சதை வச்சுக்க மாட்டேன்.
சரி, இந்த இந்த மலர் போட்டோம் நாங்கள், மலர் போட்டாங்கல்ல, எதை
இது எப்படி எடுக்குது? இது எப்படி எடுக்குது?
சரி எடுத்துக்க
ஏன் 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 கேட்டுடு?
ஏன் எதுக்கு நியாயத்தை போய்
உனக்கு நான் மறுபடியும் போடணுமா? போடுறேன்.
எடுத்துக்க.
பேசி நான் என்ன சொல்றேன், உக்காந்து பேசி முடியறதுனா
உனக்கு எந்த மாதிரி வேணும் நான் போடுறேன். இது எடுத்துட்டு போடுறேன்.
ஏய் இப்போ நின்றுபடியே பேச.
வேலை முடிஞ்சு போச்சு
நீ தான் உன் கருத்தை மட்டும் சொல்லு, உன்
நீ வந்து
ம்
கருத்தை மட்டும் சொல்லு. நின்றுபடியே சொல்லு.
மாமா.
சொல்லு மாமா.
உன் இடத்துல ஒரு
மாமான்னு
சரி,
ஆக்கிரமிச்சிட்டாரு,
கூப்பிடாதன்றீங்க.
இல்லை இல்லை
புரியுதா?
சரி, நான் என்ன தான் பண்ண
நான் நான்
இதுக்கு நியாயம்னு
சொல்லுங்க.
இல்லை நான் இல்லை,
ஒண்ணு இருக்குல்ல,
ம்
நான் அது அது நியாயத்தை சொல்கிறேன்.
நியாயத்தை தான்.
அந்த நியாயத்தை
இப்போ இது ஏன் பிச்சு போட்ட?
அவர் என்ன சொல்றாருன்னா, தெரியாம கட்டிட்டாங்க, செஞ்சுட்டாங்க,
ஆ நாங்கள்
இது எனக்கு எனக்கு தெரியணும் மாமா.
தப்பு தான்,
எதுக்கு
என்ன தெரியணும்,
தெரியாத பேச நடிக்கிறோம்.
தப்பு தான்.
எனக்கு தெரியணும்,
அவங்க பண்ணது,
நாங்கள் நாங்கள்
என்ன தெரியணும்?
எனக்கு தெரியணும், எனக்கு
தெரியாத பேச நடிக்கிறோம்.
அவங்க பண்ணது தப்பு தானா?
தெரியணும் என்ன பண்ணணும்னு.
நாங்கள் தெரியாத பேச
நீ
நீங்கள் ஏன் அதை ஒட்டுனீங்க?
நடிக்கிறோம்.
யார்ட்ட கோபம் பேசுற?
எனக்கு அவங்க சொன்ன அப்போ அன்றைக்கி வந்து அளந்தீங்க,
அவங்க பண்ண தப்பு தான். உங்க இடத்துல வீடு கட்டினது தப்பு தான்,
எவனா செய்வானா?
கோர்ட் ஆடுங்க, எதுவும் பிரச்சனை
தப்பு தான், அது
எவனா செய்வானா?
பண்ணாது பாடினாங்க. நான் எதுவும் பிரச்சனை அளந்துட்டீங்க.
தப்பு தான் சொல்றேன்.
அளந்துட்டு பல நாள் வார்த்தை கிணத்துல வாயில ஊடுறாது.
இப்போ இதை ஏன் ஒட்டிங்கன்னு அவங்க எங்கிட்ட சொன்னாங்கன்னா, அவங்க இது மாதிரி வருவாங்க, அதில் ரூல்ஸ் இருக்குன்னு சொன்னாக்கா நான் வந்து
அளந்து கட்டணும்,
நீ தான் பெரிய மனுஷன்.
கேட்டிருப்பேன்.
தப்பு தான் பண்ணிட்டாங்க, அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க,
இப்போ எனக்கு எதுவுமே தெரியாமல் ஒட்டினா எனக்கு எப்படி இருக்கும்?
அளந்து கட்டணும். என்ன சொல்ற?
ஏன் இப்படி பண்ணுறீங்க?
தெரியாம பண்ணிட்டாங்க.
கோர்ட்டு கோர்ட்டுன்ற அந்த கோர்ட்டு தான் நாங்கள் பார்த்துன்னுக்குறோம்.
அந்த பாரு, நான் என்ன சொல்றேன்,
உங்கள்கிட்ட வந்து சண்டை போடுறது வரல.
நேற்று எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க ஓட்ட சொல்லி.
நீ வர பேச்சு
எ எனக்கு தெரியணுமே மாமா,
தெரியாம பண்ணிட்டாங்க.
நடக்கிற நாங்கள்
இவரு அதை
கால் பண்ணேன்,
என்
வரல.
தான் சொல்றாரு,
என்ன
வக்கீலுக்கு தெரியணும்.
தெரியாம
கால் பண்ணேன்,
என் வக்கீல் தான் அதை ஒருத்தருக்கு அது
பண்ணிட்டாங்கன்னா இவரும் சொல்ல வர்றாரு.
நான் நாங்களும்
பண்ணிட்டாரு.
அதுக்கு
தெரியாத
சரியா தெரிஞ்ச
என்ன
பண்ணிட்டோம்.
கூட பணத்தை
கால் பண்ணி, இப்போ கால் பண்ணி, என் கால் பண்ண?
ஒரு
ஆ சரி,
தெரிஞ்ச கூட பணத்தை இருப்பான்.
நம்ம தான் பெரிய
சரி பண்ணிட்டாரு,
அது அது ஆ
ஒரு நம்ம ஒரு பெரிய மனுஷன் நம்ம
அதுக்கு இன்னும் உக்காந்து நாலு பேர் பேசி
ஆ நாலு
உட்காந்து
முடிவெடுத்துக்கலாம்னா
பேர் நீயே சொல்கிற அந்த
இரு இரு இரு
ஒரு பேசு.
பேச்ச.
இரு இரு, நான் என்னன்ற இளையராஜா கால் பண்ணு. நீ இதை பிடி, நான் போயிடுறேன், நான் போடுறேன்.
தப்பு நடந்து போச்சு.
இல்லை, நாலு பேர் நடக்கிறது நீ சொல்கிறேன்டா.
நீங்க தான் பேசி ஒரு முடிவு பண்ணணும், அவ்வளோதான். தெரியாம பண்ணிட்டாங்க.
அந்த தீர்ப்பு நீ சொல்ல.
இப்படியே நம்ம கடைசி வரைக்கும் தான் ஒரு முதல்ல போட்டு ஒரு லட்சம் போட்டு கட்டிட்டாங்க.
நீ ஒன்று புட்டு பத்து தானே, நீ வீடு கட்டுங்க.
அப்புறம் உன் பேர்லேயே என்ன கேஸு போட்டு உன்னை அங்கேருந்து இங்கே வர வச்சிட்டு போகிறாங்க.
தப்பு அவங்க வந்து என்ன இப்போ உடனே சொல்கிறாங்க, தப்பு
ம், இரு இரு.
நான் தான் போய் மாஞ்சி நிற்கிறேன்.
பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க.
நீ எதுக்கு பேசி உன்னை அப்புறம் திருப்பூர்ல ஏன்னா நீங்கள் அப்புறம் அவனை ரெக்கார்ட் பண்ணி அவன்
நானும் ஒரு வார்த்தை
ஆ
ஏதோ போய்க்கிறான் பொழப்பு தேய்க்கினேன், அவன் மேலே ஒரு கேஸை போட்டிங்கன்னா ரொம்ப ஆல்ரெடி என்
இப்போ அதுக்கு எதுக்கு பேசுகிற?
இப்போ உனக்கு நாளைக்கு வந்து நாங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணணுமா? அங்கே போய் நில்லு.
என்னது மாமா
இங்கே அங்கே போய் நில்லு.
கோர்ட்டு ப்ராப்ளம் வேணும் அதானே?
என்ன ப்ராப்பராக பண்ணணும்?
கோர்ட்டு
இப்போ நேற்று கமிஷன் போட்டாச்சு.
கோர்ட் மாமா ஒன்றே ஒன்று நான் சொல்லட்டுங்களா? எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய தெரியும்.
நீ நீ நான் நீ எனக்கு என்ன பழி அளந்து வச்சுக்கிறியா? இல்லை நல்ல நீர் விட்டு வச்சுக்கிறியா?
சரி இரு இரு, நான் என்ன சொல்கிறேன்.
விட்டு கொடுக்க விட்டு கொடுக்குறது எப்படியா? ஏ எவ்வளோ காரியம், எவ்வளோ காரியம் அதான் சொல்லலாம்.
இல்லைப்பா, அவங்க அன்றைக்கி அழகு எதுவுமே தொந்தரவு பண்ணல.
அழகன்னைக்கு வந்து நாங்கள் நீ நீ தான் நாங்கள் பார்த்துட்டோம்.
வா நீ பிரச்சனை பண்ண கம்முன்னு ஆகிட்டேன். அளந்துட்டீங்க, இடம் உண்டு ஆகிடுச்சு. அடுத்து எனக்கு கோர்ட் வந்து எனக்கு சொந்தமாக உண்டா இடிக்கிறதால தானே ஆர்டர் பண்ணாத என்கிட்ட காட்டு.
நான் நான் என்னன்றேன், நீ நான் புதினோட இன்னைக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து என்ன சொன்னீங்க?
நான் உன்னை என்னன்னு கேட்டால் கேளு, நீ பேச கூட எடுத்துன்னு போ, இல்லை நீயே கூட வச்சுக்கோ.
குடும்பத்தோடு பேசுனீங்க. யாருடைய இடம் அது? ஏன் அன்றைக்கி அளந்து கட்டு, அளந்து கட்டு.
பா பா, இவன் நல்லா பேசுகிறான். இங்கே பாரு,
விட மாட்டேன் மாமா, இங்கே இங்கே எங்கேயுமே கூட மாட்டேன்.
எங்க வேறு தான் சொல்கிறேன், எங்கேயுமே அளக்கூட மாட்டேன்னு சொல்கிறோம் நீ தான்.
நீங்கள் என்ன ரூல்ஸ் அளந்து அளந்துட்டீங்களே
என்ன ஆ
இந்த கல்லு தான்
ஐயா, அப்புறம் என்ன அளந்துட்டீங்களா, அப்புறம் என்ன?
சந்தோஷம். இதே மாதிரி பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நீ தான். அதுவும் வைப்போம். எப்போ வைப்போம்? நீ சொன்ன பாரு.
யோ என்னய்யா பண்ணுவியா?
ஆ
இது இந்த இடம் உண்டுன்னு இடிச்சுப்பீங்க நறுவீங்க அதானியா? என் உயிர் போயிடாத, என் உயிர் போயிடாத.
அது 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 வந்து நீ சொல்ல தேவையில்ல, நான் சொல்ல தேவையில்ல.
இல்லை இல்லை, இந்த இடத்த நீங்கள் இடிப்பீங்க, உங்கள் இடம்னு எடுத்துன்னு போய் தானே.
ஆ
என் பொண்டாட்டி பிள்ளை என்ன உயிர் நாங்கள் விட்டுருமா? வேற ஒரு கூட பயிச்சுக்குவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க
பா
அதான் சொன்னேன், இந்த மாதிரி தென்னை
போய்.
பா
வேற என்ன
மரம் தான் அது.
அது இல்லை
பண்ணுறது?
விடு.
ஏன்டா நீ அளந்து கட்டு.
நீ நீ வந்து இங்க
உனக்கு நாங்கள் அளக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்தோம்.
உங்கள் பாட்ட இடம் கூட ஏழு ஏக்கர் நாங்கள் கொல்ல ஓட்டணும்.
பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே
உங்களுக்கு சொந்தம் நீங்கள். நாங்கள் ஓட்டணுமா?
வேற இரு மாமா.
சரி ஆமாம், அது அது
நாங்கள் ஓட்டணுமா?
இப்போ இங்கெல்லாம் வந்து இது
என்னதான் மாமா
இல்லை இல்லை,
இப்பயும் எப்படி அடிச்சிருக்குன்னு
என்ன நீங்கள் வாழ வச்சதை ஏற்படாதா
நாங்கள் ஓட்டணுமா?
தெரியல. இது வந்து இருக்குது
மாமா?
ஆமாம் இல்லை
உன் பாட்ட இடம்
ஆ
இது.
ஏழு ஏக்கரா கொல்லையில் ஓட்டணும்.
கொடுக்க மாட்டேன் மாமா, நீ நடி மாமா.
இப்போ இந்த இதுக்கு
ஆமாம் எல்லாத்தையும் நான் நிறுத்திட்டேன்.
நீங்கள் வந்து நிறுத்திட்டீங்க,
பிற்பாடு
ஆமாம்
எங்களுக்கு சொந்தம் கொண்டாடணுமா?
அடிச்சிருக்க மாதிரி
இல்லை அது
காரணம் என்னன்னா உன் பாட்ட இடம் உன் மேலே சொந்தங்குதுன்னு சொல்லிட்டு
தெரியுதே.
நீ வண்டி பிடிங்கன்னு சொல்லிட்டு போவார் பாருப்பா.
நாங்கள் வந்துட்டோம்.
இந்தாங்க இந்தாங்க சாவி, இந்தாங்க
எப்பா சாவி சாவி கொடு, சாவி கொடு, சரி சாவி கொடு.
இந்த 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 வண்டி
நான்
சரி வாங்கி வாங்கி.
பிடிங்கன்னு கூட சொல்லுவார் அவரு.
மாமா
வண்டி இல்லை இல்லை,
மாமா
நீயே வச்சுக்க, நான் வேற வண்டி வாங்கிக்கிறேன்.
மாமா, நான் நான் சொல்றது கேளு மாமா.
சாயந்தரம் வாங்கிக்கிறேன். இப்பயே போய் வேற வண்டி வாங்கிக்கிறேன்.
சரி மாமா, நான் சொல்றது கேளு ஒரு நிமிஷம் மாமா.
நான் இப்பயே போய் வேற வண்டி வாங்கிக்குவேன்.
மாமா நான் அப்படியே சொல்லுவேன், என் மாமா வண்டி நான் ஓட்டுவேன்னு சொல்லுவேன்,
டேய்
ஓட்டும் போது
என்னை யாருமே கேட்க மாட்டாங்க.
பண்ணது தலை மூணாவது நாலாவது தப்பு,
நான் என்ன சொன்னா கேளு, நான் என்ன சொன்னா கேளு.
மாமா மாமா ஆமா.
நாலாவது தப்பு. அஞ்சு தடவை உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தோம்.
ம் ம் ம்
ஒரு தடையாவது நீ வணங்கி என்ன பண்ணிக்கிறியா?
ஆ வணங்கி எதாவது பண்ணியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம்.
பேஸ்மெண்ட்டை போடுறதுக்கு முன்னே ஒரு போட்டனே அன்றைக்கி வந்து கேட்குறோம், டேய் இதில் போடாதடா, இதில் வந்து நாங்கள் ச எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு கூட பிரச்சனை இருக்குதுன்னு தான் நாங்கள் ரவுண்டு பண்ணுறோம்.
ஆ ம் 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 ம்
இப்போ என்ன பண்ணணும்?
நீ எங்கன்னா போ விடு,
அடுத்து எரிச்சல் பண்ணக்கூடாது.
ம்
உங்கள் அத்தா உங்கள் அம்மா தேவடிய பையா, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நீ எங்கன்னா போ, நீ எங்கன்னா போ.
ம் அது தப்பு, நீ வேற எங்கன்னா தப்பு.
அது ஒரு
நான் என்ன சொல்கிறேன்,
நீங்கள் நீங்கள் ரெக்கார்டு.
பேசுறது
இடம் எந்தன்னு சொந்தமான ஏங்க நான் என்ன ஒன்று சொல்லிட்டுங்களாங்க, இடம் அவங்க இடம் தானேங்க.
உங்களை யாரையும் தப்பு சொல்லல, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க.
ஆமாம்.
இவங்க இடம் தான் தெரியாம கட்டிட்டாங்க
நீங்கள் எது நீங்கள் ஏங்க வீடு கட்டணும்? நான் கேட்டேன்.
இல்லை இல்லை
சொல்லிட்டாங்க.
யோ யார் அது?
இதுக்கு மட்டும் சொல்லிட்டாங்க.
நான் சுரேஷை கட்டுறது வேறயா, தெரிஞ்சு கட்டுறது வேற.
ஏய்
சொல்லு மாமா.
போட மண்ணு
சொல்லக்கூடாதுண்ணா, அவங்க இடத்துல நம்ம அக்கறை பண்ணிட்டோம்.
ஆ ஏய், இந்த வார்த்தை தானே நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஏன்டா சொல்லக்கூடாது மாமா தான்டா, என்னடாப்பா
இரு, நான் என்னன்றேன்,
நான் நான் உன்னை
அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு வரோம்.
நான் ஒன்றும்
ஆ சரி பண்ணு மாமா.
பண்ணுறதுக்காக வரல,
மாமா
ஒன்றுமே சொல்லல. நான் என்னன்றேன்
பண்ணுறதுக்காக
நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன் மாமா.
நீங்க பேசுனீங்கன்னா அங்கே போகவே
நீ வெளியில தான் உன்னை பண்ண முடியும்,
மாமா எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டா
தேவையில்ல, நம்ம பார்த்துக்கலாம்.
நான் என்னன்றேன்
புரியுதா?
நான் கட்டிட்டேன்.
உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்க பேசிக்கிட்டா போதும்.
டீச்சர் கையால் ஐயா அவர்கள்
உங்களுக்கு விருப்பம் தான் அது எதனா பண்ணி கொடுங்க.
இல்லை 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 இல்லை
கையால் பிள்ளைங்களுக்கு.
இல்லையா எந்த இடம் வீடுன்னா நீங்கள் வச்சுக்க மாமா, நான் வெளியே போயிடுறேன் மாமா.
அது
யாரு நான் அன்னைக்கு ஒன்று சொல்லி வெளிப்படான்னு சொல்லிய, நீ கட்டாதான்னு சொல்லிய.
நான் வெளியே போயிடுறேன் மாமா. நான் வெளியே போயிடுறேன் மாமா. இல்லை மாமா, நான் நானே சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நீ வச்சுக்க மாமா, நீங்கள் வச்சுக்க மாமா, நான் வெளியே போயிடுறேன்.
இப்போ இது வரையும் நான் உன்னை கட்டுடான்னு சொல்லியிருந்தேன்னா, கட்டாதான்னு சொல்லியிருந்தேன்னா, இப்போ வீட்டுக்கு வெளியே போடான்னு சொன்னா நீ எனக்கு எதிரி நினைக்கிறான்
இல்லை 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 இதை கூப்பிட்டாக்கா அவன் என்னன்றான் தெரியுமா?
கூப்பிடு மாமா.
வாங்காலேறானுங்க.
என்னை ஏன் வம்பு
நீ
நீ பைத்தியக்காரனா நீ
கூப்பிட்றேன்றான்.
ஐயோ அவர் வார்த்தை என்ன
நீ பைத்தியக்காரனா நீ நீ
யாரும் நீங்க
என்ன சார் நான்
பைத்தியக்காரனா நீ?
கேட்டு பாரு,
சொல்லடா,
ஏய்
இடம் அவங்களது நாலு சென்ட் இடம் இருக்குதுன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு?
உங்க அண்ணங்கிட்ட கூப்பிட்டு, யோ இங்கே
தெரியாதுப்பா,
ஆ தெரியாத
பாரியா,
டேய் பெரியாலாம் சும்மா கிடையாது.
க சரி ரைட், தெரியாத கட்ட.
தெரியாது.
நான் என்னன்றேன்,
அடுத்து வந்து தெரிஞ்சவங்க வந்து கேட்டாங்களே, நான் என்ன பண்ணுமாமான்னு ஒரு வார்த்தை நீ கேட்டியா?
கேட்டிருக்கணும்.
நீ கேட்காத இன்னைக்கு ஐம்பது லட்ச ரூபாய் முதல்ல போட்டு கட்டி அவங்க இடத்துல கட்டி இப்போ அவங்க இடம் வந்து அவங்க பேனர் அடிக்க நம்ம என்ன பண்ண முடியும்?
என் இன்னும் ஒன்று சொல்கிறேன், இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க.
ஆ கொஞ்சம் கூட உனக்கு அறிவு வேணாம், மூளை வேணாவா?
நீ இப்போ கூட நீ என்ன அந்த பேனர் அப்படியே இருந்து போய் நடுப்பட்டு சேராம்பாளையம் நடுப்பட்டு இங்கே இங்கே எல்லாரையும் கூட்டா உட்காரை, இதில் உட்காரை, சேரை போடு,
அசிங்கம் சரி வேணாம், நான் தப்பு நான் வேணாம்னு தான் அவங்க நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நீ சொல்லு மாமா,
நீங்கள்
இது கட்டு.
அவங்க அத்தனை பேர் சொல்றது நீயே சொல்லு.
நீங்கள் ரெண்டு பேரும் முடிவு
இன்னும் ஒன்று வாய் வாய்
என்ன கட்டு
சொல்லு மாமா.
பண்ணால் போதும்.
ரெண்டாவது
என்ன
அவங்க அத்தனை பேர்
நாங்கள் கவர்மெண்ட்
கட்டு?
சொல்றது நீயே சொல்லு மாமா.
நான் ஏன் சொல்கிறேன்,
மனு போட்டு
ம்
லட்சங்களை போட்டு கட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க
கொண்டாந்து அளக்கிறதுக்கு வரோம்.
நான் சொல்றது கேளு.
ம்
இவங்களும் அந்த
இப்போ
தெரியாம கேட்கல.
கையெழுத்தில் கூடிக்கின்னு
எப்படி நீ
ம்
மொட்டை பிடிச்சி ஒன்று கொடுத்து
அவ்வளோ திமிரா வந்து பிச்சு போடுறிய?
ம்
ஆ பய
சும்மா விட்டுட்டாங்க.
அவன்கிட்ட கொடுத்துரு, அந்த
பயத்துல தான்,
ஆ
பேனை கொடுத்துரு,
அன்னைக்கு
பயத்துல தான்.
அந்த பேன்
நேற்று நடு உண்மையே சொல்கிறேன், காரணம் இல்லை பயிர் கரு காரணம் இல்லை.
ரெண்டு ஒரு வார்த்தை கேள, நான் பேசுகிற பேச்சு ரெண்டு ஒரு வார்த்தை கேட்பேன் இல்லையா?
பத்மாவதி ஒருத்தனை விட்டுட்டு வேறு ஒருத்தன் நிற்கும் போது வாழ்க்கப்பட்டான்னு நோட்டீஸ் கொடுக்குறான்.
பார்ட்டி தான், எக்ஸ் பார்ட்டி தான்.
அவன்
நீ
எதுவுமே பேசுது. என்னை கோலத்தை அடிச்சாங்க மாமா வண்டியாரியா புரிதாரியா அந்த பொண்ணு நீ தானே இருந்த.
புரியுதா?
இதோ அன்னைக்கு லாஸ்ட் அன்னைக்கு அன்னைக்கு அந்த புல்லட்டுக்கு
ஆ அன்னைக்கு வேலு பேசி பேசி இருக்கும்போது கோலம் எடுத்துருந்தாங்க.
இல்லை, ஆனால் இருக்குது.
பேனர் அடிக்காத, அவன் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிட்டானே.
நான் அடிச்சு வச்சுக்கிறேன், நான் அடிச்சுக்கிறேன்.
அப்போ கோர்ட்டு இன்னும் பத்து வருஷம் ஆகட்டும்.
அவர் என்கிட்ட கொடுக்க சொல்லிட்டார், நான் அடிச்சுக்கிறேன்.
அதுல அதுல இன்னொரு விஷயம், நாங்க இதுல அடிச்சுட்டு போறோம்னா இங்க கூட விட மாட்டோம்.
ம் எப்படி யார் கொடுத்தது பேனர்? நிற்க நிற்க அவன் எப்படின்னா போகிறான்.
ஏன் அந்த அன்னைக்கு வந்து நான் வச்சு நான் நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
ஏய் ஊரு ஒந்துரா,
நான்
இரு இரு இரு
நீ வேற கம்முனு மாமா.
வேலை செய்ய போகிறேன்.
இரு இது இங்க அடிப்போம்,
ஊரு ஒந்து
இல்லை வாங்கன்னு
இங்க அடிப்போம்.
என்ன இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வந்துக்கிறோம், நீங்கள் நீ அங்கே மங்கள்லாங்கிறீங்களே, ஏன்னா பண்ண பண்ண பண்ணலாமா பண்ணக்கூடாது?
நான் ஏதோ
ஏய் இது வரைக்கும் என்னையா பண்ணிக்கிறோம் நாங்கள் பண்ணுறதுக்கு?
சொல்கிற ஒரு பேச்சு.
யாரும் பண்ண மாட்டாங்க. நீ தான் ம மனசு வச்சு
இது வரைக்கும் நீ என்னையா பண்ணிக்கிற நாங்கள் ப நாங்கள் பண்ணுறதுக்கு?
ஏ அவங்க மங்கள்ன்றான், ஒருத்தன் கட்டுறான்றான், ஒருத்தன் விட்றான்றான், ஒருத்தன் இதுன்றான்றான்.
எல்லாம் தப்புண்ணா.
இது மாதிரி ஆள் நாங்கள்.
ஆள போகிற மாமா, வீடு மாமா, ஏதோ ஒரு முடிவு சொல்லு.
டேய் மச்சான், முடிவுங்கிறது எங்கிட்ட இல்லை. கோர்ட்டுக்கு கொண்டு போய் விட்டான்.
ஏன்னா கோர்ட்டு நம்ம அப்புறம் நான்
கோர்ட்டில் எங்களை சாவடிச்சிட்டான்.
இருக்கு, நான் வச்சுக்கிறேன். தண்ணி தண்ணி எத்தனை வச்சிருக்கேன்.
நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கோர்ட்டில் நம்ம எல்லாம் சமாதானம் போயிடலாம். நான் பொண்ணு
கோர்ட்டில் கொண்டு போய் பிட்டிஷன் மேல் வெட்டி மூடி வாயிலா போட்டு கொடுக்குறான் நோட்டீஸை.
சரி
தடை எங்களுக்கு தெரியுது இல்லை, நீ ஏன்டா கோர்ட்டுக்கு போகிற, ஏன் போகிற?
ஐயா எனக்கு நல்ல வேலை இருக்குது. எங்க நான் கொடுத்தாலும் உனக்கு உரிமை.
அப்புறம் நாங்கள் கோபுராட்டி நீ முட்டாள்தனமானவன், ஜெயிச்சு ஊரில் உனக்கு ஆசைப்பட்டவன் இப்படிலாம்
நான் என்ன சொல்கிறேன், ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கையை
நான் கட்டுப்படுறேன் மாமா,
ஆ
இந்த கல்லு தான் பிடிக்கிட்டு
ரொம்ப விவரம் தெரியாத பேசுகிற.
உன் வார்த்தை நான் கட்டுப்படுறேன்றேன்.
கடைக்கால் போகிறதுக்கு முன்னே வந்துட்டு நான் என்ன சொன்னேன், என்னடா சொல்ல மாட்டேன்?
நான் உன் வார்த்தையை நான் கட்டுப்படுறேன் மாமா.
நான் சொல்கிறேன், நீ நான் சொல்லணும்னு சொல்கிறேன்.
இந்த மாதிரி புத்தியில செஞ்சா நீ இந்த மாதிரி மாட்டிக்கின்னு இந்த மாதிரி அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஏய் கடைக்கால் முன்னே சொன்னேன், டேய் பிரச்சனை
ஏறு.
என்னண்ணா பின்ன என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா கேட்கணுமா இல்லையா?
இருக்கிறோம்டா, நாங்கள் நாங்கள் அழுந்துடுறோம்.
அதை
இவன் எவ்வளோ சவடாலாம் பேசுனான்றத பார்க்குறியா?
அழுந்துட்ட பிறகு நீ என்னென்ன பண்ணிக்கோ அப்படி சொன்ன இல்லைடா.
விடுண்ணா.
ம் இப்போ அது
ஏய்
இல்லை பார்க்குறியா?
வேற இப்போ கேட்டு
இங்கே சொல்கிறான், எவனு சொல்கிறா சொன்னா இல்லையா?
இங்கே பாரு,
ஆமா, நான் கேட்கல
முடிவுக்கு வரணும்னா செய்யுங்க,
அதான்
தானே.
முடிவுக்கு வரணும்.
வீட்டில் வந்து இங்கே வந்து சொல்கிறான்.
சொல்கிறேன், இந்த மாதிரி தந்த மரம் தான் அது. எங்கே போச்சு செல்லு எங்க இருந்து
அங்கே இன்னும் ஒருத்தன் தான் மேஸ்திரி ஒருத்தன் இங்கே வந்து தகராறு,
இப்போ தானே எடுத்த.
இன்னொன்று
இங்கே வந்து பேசுகிறேன், அன்னைக்கும் பேசுகிறேன்.
ரெண்டு நாள் தாங்க.
டேய் சண்முகம், உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது, சண்டை கிடையாது. நான் அழுது
இங்கெல்லாம் வந்து இது இப்பயும் இது அடிச்சிருக்க மாதிரி தெரியுது. அது வந்து பெரிய இது
நான் உங்ககிட்டே சொன்னேன்.
இப்போ இந்த இதுக்கு பிற்பாடு அடிச்சிருக்க மாதிரி தெரியுது. இவரும் பேசுகிறாங்க, அரை மணி நேரம் பேசுகிறாங்க, ஃபோன் ஆஃப் பண்ணாதே பேசுகிறாங்க.
ஆ
எடுத்துட்டாருண்ணா, எடுத்துட்டாருண்ணா உன்ன.
வை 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 காட்டி அடி அடிச்சு விடு.
அடி அடி அடிச்சு விடு, அடிச்சு
நீ அப்படியே போய் எடுத்துக்க மாமா. இப்போ எங்கள் தேவாலேருந்து எடுக்கணும், அவ்வளோதானே.
இல்லை, நான் நான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் வச்சிட்டேன் நான்.
எங்கள் ஊரில் சாட்சி சொல்ல வருவானா யாராவது சொல்லு. உங்கள் ஊரில்
ஐயா ஐயா, நீ என்ன ஊருன்னு தான் தெரியல. நீ தான் இங்கே பிறக்கவே இல்லையா மாமா?
எப்படி எப்படி என்ன நினச்சின்னு நீங்கள் சொல்லு.
எடுத்து வை, எடுத்து முடி.
மாமா நான் மாமா நான் சின்ன பிள்ளையா இருந்தாலும்
நான் என்கிட்ட ஒன்றும் முடியாது. ஏய் நேற்று தடுத்து நேற்று தடுத்து பேசுகிறேன். இளையராஜா விட்டு வேறு கோத்துக்கு பார்த்துக்கிறான்டா கம்மிடுறா தெரியாது.
இங்கே இது எடுத்தேன்,
சொல்லு பதில் சொல்லு. இப்போ நாங்கள் நல்ல கோர்த்து விட்டு மாற்றிக்கிறோம்.
இங்கே எடுத்தா, இங்கே எடுத்தா,
இப்போ சமாதானத்துக்கு வரவனால ஏன் கோர்த்து மாற்றுறோம்?
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா,
உனக்கு தெரியாத கோத்தா?
ஒரு பயந்தான் என்ன மாற்றிருப்பான்,
அது அது சொல்லு சொல்லு. அது டேய் இது சொல்கிறாங்க.
பயந்தான் என்ன மாற்றிருப்பான்.
இங்கே வா.
போகிறதுக்கு தான் இருந்தாங்க, பேசுறதுக்கே இருந்தாங்க அவங்க.
பயம் என்ன நடக்குது?
இதை பிடி சொல்கிறேன்,
பயம் என்ன இருக்குது?
ஏண்ணா
இது பிடி. ஐயா அப்படி இரு, என்ன எடு
ஏண்ணா என்ன பண்ண போறீங்க?
ஆணி அவர்கிட்ட இருக்குது பாரு. ஆணி
கொடு, ஆணி கொடு, கொடுத்தலையா ஆணி கொடு.
இந்த ஆணி அவர் வச்சிரு.
இந்த பாரு, இளையராஜா இது வந்தான் அன்னைக்கு. ரெண்டு வெஹிக்கிள் வந்தானே, உன் வெஹிக்கிள் தானே வந்தான்.
ஆ சரி, எடுத்துட்டார்ல, அவ்வளோதான் போ.
இவர் தான் சொன்னார். சரி சரி
என்ன இப்போ அது வைக்கிறதுனால ஒன்று தலை போடாது, எந்த வீடு ஆகிடாது.
இந்த முடிவுன்னு ஒன்று இருக்குது, முடிவுன்னு ஒன்று இருக்குது.
எங்களுக்கு எங்களுக்கு வீடு ஆகிடாது.
நான் இப்போ வரைக்கும் மாமா நான் அதான் கேட்டுனுக்கிறேன்.
இது வைக்கிறதுனால உன்
நான்
சொல்லிட்டியா? வீட்டுக்கு வச்சு சொல்லிட்டியா?
தலையோ உன் வீடோ எதுவுமே வராது.
விட்றா. உங்ககிட்ட தான் இருக்குது நீ தெரிஞ்ச மனசு
நீ வச்சுக்க மாமா, ஊட்டிய கூட வச்சுக்கோங்க.
ஆ போட
வச்சுனா போதும். பெரிய மனசு பண்ணு. அதுதான் நான்
என்ன
போட பார்த்து.
சொல்ல, தப்பு பண்ணிட்டேன். உன் புள்ள ஒரு தப்பு பண்ணிட்டேன், நீ மன்னிச்சு விடுவல அப்படின்னா
எங்களுக்கு வந்து நீ சொல்கிற நீ சொல்கிற மாதிரி மற்றவங்க சொல்கிற மாதிரி எங்களுக்கு ரெக்கார்ட் தான் வேணும்.
ஏன்னா அன்னைக்கு இன்னைக்கு எங்கள் பெரியபாட்டனுக்கு சின்ன பாட்டை பேர பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும்
புரியுதாடா ஜெயக்கொடி?
ஒன்றை யாரும் எடுத்தும் போத்தலண்ணா.
இல்லை.
என்ன சொல்ற
இன்ன வரைக்கும் நாங்கள் அப்படி தான் போயின்னுக்கிறோம் நாங்கள்.
ஏய், நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டில்
இப்போ?
புரியுதா?
எப்பயாவது சண்டை வந்துருக்குதா?
ஏன்னா இன்னொன்று வெளிப்பட சொல்லிட்டா
கிடையாது.
உங்ககிட்ட எப்பயாவது சண்டைக்கு வந்துக்கிறோமா?
அப்படியே கோத்தே ஆடு வந்தால் நீ அதை இடிக்க மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும். யாருக்கும் ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குண்ணா.
மனசாட்சி
இப்போ எப்பயாவது உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் சண்டைக்கு
ஆ ஆ
அவ்வளோதான்.
வந்துக்கிறோமா?
சும்மா என்னத்துக்கு அதை பேசி கிடக்குற?
நல்லது கெட்டுக்கு வந்து
இல்லை அது பேசி என்ன என் சின்ன பாட்டை பேர பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவீங்க, அவ்வளோதான்.
உனக்கு மனசாட்சியே இல்லையாண்ணா? உனக்கு இருக்குல்ல, அப்போ நீ செய்வ அந்த வேலையை. அதுக்கு தான் சொல்கிறேன், நாமளாம் ஏதாவது பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க.
நான் நான் வந்து சொல்கிறது ஒரே பேச்சு என்ன தெரியுமா?
உங்ககிட்ட
நல்லதை கெட்டதை அளந்து கட்டிக்கோ, பல நாள் வாழ வீடு.
செய்யாம பண்ணிட்டார், அதுதான் தப்பு அவர் பண்ணது.
அதை தான் கேட்குறேன் நான். நான் உன்கிட்ட சொல்லாத உங்கள்கிட்ட சொல்லாத நான் பண்ண தப்பு இல்லை பரவாயில்ல.
அதுதான் தப்பு தான், தப்பு தான் அது, தப்பு தான் அது, தப்பு பண்ணிட்டாப்புல.
இப்போ நேற்று போய் நீ எதுக்கு போட்டேன் கோர்ட்டுக்கு அதை சொல்லு.
அவங்களே கோட்டாட வந்தாலும் நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது.
நீ வயதாக
அது இரு இருண்ணா.
நீ அதை செய்ய மாட்ட.
போட்டு வச்சுக்கிற வயதாக போகிறது இல்லை. நான்
யாரு இது கோர்ட்டு இப்போ வேறு
இரு
இரு
மாற்றிக்கிறடா
ஏன்னா உன் மேலே தப்பு சொல்ற.
என்ன
ஏன்டா என்னடா இந்த மாதிரி கட்டிட்ட, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்?
யார் அவனா?
நீ நீ உன் மாமன் தானே உனக்கு, உனக்கு மா நீ நீ ஒரு வார்த்தை அவன் தெரியாத தெரியாதவன் பிள்ளைக்கா பையன் இல்லை, இவன் தெரியாதவன்.
யார் ஏன் நான் போய் கேட்பேனா? இதே அவன் கூட சொல்லு, ஓய்கிட்ட சொல்லு, ஓய்கிட்ட சொல்லு. பிள்ளைங்க பையனா? அவன் பிள்ளை கிடையாது, அவன்
நீ சொல்ல நீ சொல்ல வேண்டியதானே, நான் கேட்குறேன்,
ஏன் மாமா, உன்
பிள்ளையே கிடையாது.
நீ கேட்க வேண்டியது.
உன் உடம்புல ஒரு ரத்தம் என் உடம்புல
ஆ
அவன் பிள்ளை அவன் அவன்
ஓடலாமாம்மா?
அவன் ரெண்டு பேரும் ரத்தம் ஒன்று தானே.
பிள்ளைவே அவன் பிள்ளைகான்னு சொல்ல நான் நீ சொன்னேன்னா நீ நீ சொல்லலாம், நான் சொல்ல மாட்டேன்.
நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கல, நான் சொல்கிறேன் பிள்ளைக்கா பையன் அவனை. ஆ நீ சொல்ல தேவையில்ல, நான் சொல்கிறேன்.
அவனை பிள்ளைகா பையன் சொல்லவே மாட்டேன். காரியவாதி.
ஆ காரி எப்படி காரியம் அது?
ஆமாம்,
ஏன்னா நந்து பிடிச்சி அதுக்கு நந்து போயிடுச்சு, அது புண்ணியமே கிடையாது. அது தீர்வு வரத்தான் பார்க்கணும்.
நல்ல அறிவு உள்ளவனா இருந்தா அவன் அடிக்கிறது அடிக்கட்டும். நான் பயந்து.